அன்புள்ள சகோதரர்களே, இபாதத் என்கின்ற பகுதியை aqeedah ரீதியாக நாங்கள் புரிந்து கொள்வது என்பதற்கு நான் ஒரு ஆறு அல்லது ஐந்து கோணங்களில் இந்த அம்சத்தை இந்த இடத்துல நான் வைக்கிறேன். அதன் ஊடாக நீங்கள் இபாதத் என்பதை கொள்கை ரீதியாக இது எங்கெங்கெல்லாம் சம்பந்தப்படுது, கொள்கை ரீதியாக இது எப்படியெல்லாம் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இபாதத் என்பதை பெரும்பாலும் கொள்கை ரீதியாக நாங்கள் பார்ப்பதை விட என்ன aqeedah இபாதா என்று வேற மாதிரி தான் நம்ம பார்த்திருக்கிறோம். எப்படி aqeedah கொள்கை, அடுத்தது இபாதத் அப்படின்னா கொள்கைக்கு வேறுபடுத்தி தான் இபாதத்தை என்ன செஞ்சுக்கிறோம் நம்ம இதுவரைக்கும் பார்த்திருக்கிறோம். நம்மளுக்கு சம்பந்தம் தெரியுது என்றால் நம்ம அப்படி வேறுபடுத்தி தான் பார்த்திருக்கிறோம். இப்ப தலைப்பு என்ன? இபாதத் எப்படி அகீதாவோடு சம்பந்தப்படுது, அகீதால இருந்து எப்படி இபாதத்தை பார்ப்பது, அகீதாவுக்கும் இபாதத்துக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன, எங்கெல்லாம் இந்த அகீதாவுடைய தொடர்பு அறுபடுகிற நேரத்தில் இபாதத் ஒரு பெருமதியற்ற ஒன்றாக என்ன செய்கிறது, மாறுகிறது என்பதுதான் இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அன்புள்ள சகோதரர்களே, இதற்கு ஒரு இந்த நான் கோணங்களை சொல்வதற்கு முன்னால் ஒரு அடிப்படை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை நம்புவதும் பிறருக்கு மக்கள் இணை வைக்க கூடாது என்பதும் தான் இந்த நபிமார்களுடைய அடிப்படையான பிரச்சாரம். அதை தவிர வேறு எந்த பிரச்சாரங்களும் அந்த நபிமார்களிடத்திலே இல்லை என்றிருக்குமாக இருந்தால் எல்லா நபிமாருக்கும் இறைவன் அந்த ஏகத்துவத்தோடு என்ன செய்திருப்பான், எல்லா விஷயங்களையும் முடித்திருப்பான். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நன்றாக தெரியும் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், வேற யாரையும் என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது. ஆனா அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்துக்கு வருகின்ற நேரத்தில் கூட அல்லாஹ் தஆலா என்ன சொல்லி அனுப்புறான்னா, ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதா, என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபியா ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், யார் எனது நேர்வழியை பின்பற்றுகிறாரோ அவருக்கு அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அப்படி என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாமாக இருந்தாலும் அவர் ஏகத்துவத்தில் சரியானவராக இருந்தாலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற கோட்டிற்குள்ளதான் வாழ்க்கை அமைய வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நான் இறைவனை வணங்குகிறேன் என்பதற்காக நான் நினைத்தபடியெல்லாம் என்ன செய்ய முடியாது, வணங்க முடியாது. நான் வந்து இறைவனை வணங்குகிறேன் என்றால் இன்றைக்கு இது முக்கியமான ஒரு கேள்வியாக எங்கள்கிட்ட வைப்பாங்க. பிரதான அடிப்படை நீங்க புரிஞ்சுக்கணும். நான் இறைவனைத்தான் வணங்குகிறேன் என்பதற்காக நான் எப்படியெல்லாம் வணக்கத்தை புரிந்து கொள்கிறேனோ, எப்படியெல்லாம் வணக்கத்தை நான் விளங்கிக் கொள்கிறேனோ, எப்படியெல்லாம் நான் வணக்கத்தை ஆசைப்படுகிறேனோ அப்படியெல்லாம் வணங்க முடியாது. இது இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படைகள்ல உண்டு, ஏனைய மார்க்கங்களை விட வித்தியாசப்படுகின்ற முக்கியமான கோணங்கள் உண்டு. இறைவனைத்தான் வணங்குகிறேன் என்பதற்காக நான் நினைச்ச மாதிரியெல்லாம் என்ன செய்யலாது, நான் இறைவனைத்தானப்பா வணங்குறேன், நான் இறைவனுக்கு இணையா வைக்கிறேன், அல்லாஹ்வைத்தானே நான் வணங்குகிறேன் என்ற அந்த கேள்வி அடிப்படையிலேயே தப்பு. அது இஸ்லாமிய ஷரியா எல்லைக்கு வெளியாக இருக்குமாக இருந்தால். அதனால நாங்கள் பிரதானமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இபாதத் முதன் முதலாக அகீதாவுக்குள்ள நுழையக்கூடிய ஒரு பகுதி இபாதத் என்பது வரையறுக்கப்பட்டது.
அது அல்லாஹ்வும் ரசூலும் எங்களுக்கு என்ன என்ன அடிப்படையில், என்ன நியத்து அடிப்படையில் செய்ய வேண்டும், என்ன முறை அடிப்படையில் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வும் ரசூலும் எங்களுக்கு வரையறுத்தார்களோ அந்த எல்லையை தாண்ட முடியாத ஒரு பகுதி தான் இஸ்லாத்தில் வணக்கம் என்பது. இஸ்லாத்தில் வணக்கம் என்பது அந்த எல்லையை தாண்ட முடியாது. இப்ப இந்த இடத்துல அது அகீதாவுடைய பகுதிக்குள்ள என்ன செய்யுது, நுழைகிறது. இந்த இடத்தில் அது அகீதாவுடைய பகுதிக்குள்ள நுழைகிறது. என்ன காரணம் என்றால் அதற்கென்று வரைமுறை உண்டு, அதற்கென்று எண்ணம் உண்டு. அதை நம்ம விரும்பிய மாதிரி எல்லாம் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அதுக்கென சில ஒழுங்கு உண்டு, நாம உருவாக்கலாம் என்ன செய்ய முடியாது. இறைவனைத்தான் வணங்குகிறேன் என்றாலும் முடியாது, அல்லாவைத்தான் வணங்குகிறேன் என்றாலும் முடியாது. தாய்க்கு நலவு செய்கிறேன் என்பதற்காக நான் எல்லாமே செய்யலாம். நலவு என்ற அடிப்படையில் எது எதெல்லாம் நான் நினைக்கிறோம் அதெல்லாம் செய்யலாம். ஆனால் இறைவனை வணங்குகிறேன் என்பதற்காக எல்லாத்தையும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. இது டிஃபரெண்ட் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். தாய்க்கு நலவு செய்கிறேன், உமாவுக்கு நலவு செய்கிறேன், இப்ப மனைவிக்கு நலவு செய்கிறேன் என்பதற்காக எதெல்லாம் நலவு நம்ம நினைக்கிறோமோ செய்யலாமா இல்லையா? எல்லாமே செய்யலாம். ஆனால் இறைவனுக்கு நாம் வணங்குகிறோம் என்கின்ற நேரத்தில் அந்த வணக்கம் என்பது எல்லா வகையிலையும் வரையறுத்திருக்க வேண்டும். அதை அந்த வணக்கத்தை நாங்கள் பார்க்கின்ற கோணமும் சரியாக இருக்க வேண்டும் என்கின்ற இடத்தில் முதன் முதலாக இபாதத்துக்கள் எல்லாம் aqeedah என்ற பகுதிக்குள்ள என்ன செய்யுது, நுழைகிறது என்பதை நாங்கள் முதன் முதலாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சிதலம், அதாவது இபாதத்தை நாம் aqeedah அடிப்படையில் புரிந்து கொள்வதற்கான முக்கியமான கோணங்கள். அடுத்த அன்புள்ள சகோதரர்களே, இந்த இபாதத் என்கின்ற பகுதி அமல், eeman, நாங்கள் கூடுதலாக பேசக்கூடிய வார்த்தைகள் இபாதத், அமல், eeman. இந்த வார்த்தையை நம்ம கூடுதலாக பேசுவோம். இந்த வார்த்தைகளுடைய அர்த்தங்களை இப்ப நம்ம சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கொள்றோம். முதலாவது நம்மளுக்கு மொழிபெயர்ப்பு தெரியும். இபாதத்துண்டா வணக்கம், அமலண்டா நல்ல செயல்கள், அல்லது அமலு சாலிகண்டா நல்ல செயல்கள், eeman என்று சொன்னால் நம்பிக்கை, இதெல்லாம் தெரியும். ஈமானுக்கென இஸ்லாத்துல ஒரு தனித்துவமான கருத்து இருக்குது, அமலுக்கென தனித்துவமான கருத்து இருக்குது, இபாதத்துக்கென தனித்துவமான ஒரு கருத்து இருக்குது. ஆனால் அகீதாவுக்குள்ள நுழையிற இடத்துல ரெண்டாவது முக்கியமான இடம் இது. ஆனால் நீங்க இபாதத் என்று தனியாக சொன்னால் அதுக்குள்ள eeman வந்துடும், அதற்குள்ள eeman என்ற சொல் தானாக வந்துவிடும். அமல் என்று தனியாக சொன்னீங்க என்று சொன்னா அதற்குள்ள eeman என்ற சொல் தானாக என்ன செஞ்சிடும், வந்துடும். அதே போல eeman என்று தனியாக சொன்னீங்க என்று சொன்னா அதுக்குள்ள இபாதத் என்றது தனியாக, அதாவது இயல்பாக வந்துவிடும், தானாக என்ன செஞ்சிடும், வந்துடும். எனவே eeman என்ற சொல்லில், இது முக்கியமான அகீதாவுக்குள் நுழைகிற முக்கியமான பகுதி. eeman என்ற சொல்லிலிருந்து இபாதத்தை தனியாக பிரிக்க முடியாது, அமலை தனியாக பிரிக்க முடியாது. அமல் என்ற சொல்லிலிருந்தும் இபாதத் என்ற சொல்லிலிருந்தும் ஈமான தனியாக என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது. ஆனால் ரெண்டும் சேர்ந்து ஒரு இடத்துல உபயோகப்படுத்தப்பட்டால் ஈமானுக்கு வேற அர்த்தம், அமலுக்கு வேற அர்த்தம். உதாரணமா வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத். இங்க eeman வேறு சொல்லப்படுது, அமலு சாலிஹாத் என்றது என்னது வேறவாக என்ன செய்கிறது சொல்லப்படுகிறது. அப்ப அந்த இடத்துல ஈமானுக்குரிய அர்த்தம் வேறு, அதே போல அமலுக்குரிய அர்த்தம் வேறு என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அதே போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறாங்களே, அக்பிர்னி அனில் இஸ்லாம், இஸ்லாத்தை பற்றி எனக்கு என்ன செய்யுங்க சொல்லி தாருங்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹாதா சொல்றாங்க, தொழுகையை சொல்றாங்க, அப்படி பட்டியல் சொல்றாங்க. ஈமானை பற்றி சொல்லுங்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க என்ன, அல்லாஹ்வை eeman கொள்ளல், மலக்குமார்களை eeman கொள்ளல் அப்படின்னு சொல்றாங்க. இங்க eeman என்றது வேறு, இஸ்லாம் என்பது வேறு. அதாவது அமல் என்ற பகுதி வேறு, eeman என்ற பகுதி வேறு என்று பிரித்து என்ன செய்றாங்க சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த அடிப்படையில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு இஹ்சான் என்ற ஒரு பகுதி சொல்லப்படுது. அதுல இஹ்சான் என்ற ஒரு பகுதி சொல்லப்படுது. இந்த மூன்றை நீங்க எடுத்து, அதாவது eeman, இஹ்சான், அமல், அதாவது eeman, இஹ்சான், இஸ்லாம், இந்த மூன்றை எடுத்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன அமைப்புல eeman என்ற பகுதியை நாம தனியாக சரியாக சொல்லியிருக்கிறோம். இஸ்லாம் என்ற பகுதியை அமல் என்ற பகுதிக்குள் என்ன செய்யலாம் சொல்லலாம். இஹ்சான் என்ற பகுதியை நீங்கள் இபாதாண்டு என்ன செய்யலாம் சொல்லலாம். இஹ்சான் என்ற பகுதியை இபாதாண்டு என்ன செய்யலாம் சொல்லலாம். அன்புள்ள சகோதரர்களே, இது நம்ம அகீதாவுக்குள்ள அமல் நுழைகிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான இடங்கள்ல ஒன்று. இதுல மிக முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னால், நமக்கு சின்ன ஒரு விஷயமாக விளங்கக்கூடிய இது வரலாற்றில் ஒரு பெரிய ஒரு பிளவையே ஏற்படுத்திச்சு. நமக்கு ஈமானுக்குள் அமல் வரும் என்று சொல்றோமே, eeman என்ற பகுதிக்குள் அமல் வருது நான் சொன்னேன். eeman என்று சொன்னா அதற்குள்ள அமல் என்ன செய்யும் இருக்கும். இபாதத்து சொன்னா அதுக்குள்ள eeman என்ற தானா என்ன செஞ்சிடும் உள்ளுக்க வந்துடும். பிரிச்சு எல்லாம் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இது நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா பட்டுதான் என்ன அப்படி என்ன படலை. ஏன் நம்ம பார்க்கலன்னு சொன்னால் அது சம்பந்தமான குர்ஆன் ஹதீஸ்களை நம்ம ஒப்பிட்டு பார்க்கிற அந்த இடத்துல நம்ம இல்லை. ஆனா ஒரு காலத்துல ஒரு பெரிய பிரச்சனையா இதை சொன்னாங்க, பெரிய பிரச்சனைன்னு சொன்னாங்க. வரலாற்றில் முர்ஜிஆக்கள் என்று ஒரு பிரிவினர்கள் அறியப்பட்டார்கள். என்ன பேர்? முர்ஜிஆக்கள். அவங்களுக்கு அவங்க வச்ச முதல் சிக்கல் இதுதான். முர்ஜிஆக்கள் வைத்த முதல் சிக்கல் இதுதான். என்ன சொன்னாங்கடா, அமலுக்குள்ள eeman வராது, ஈமானுக்குள்ள அமல் வராது, அது வேறு இது வேறு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நான் உங்களுக்கு அது ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். அதுல ஒரு சின்ன விஷயம், அதை நீங்க விளங்குற மாதிரி சொல்றதாக இருந்தா, நீங்க முஃமினான்னு நான் உங்களிடத்தில் கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? நீங்க முஃமினான்னு நான் இப்ப உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? இல்லைன்னு சொல்லுவீங்களா, ஆமான்னு சொல்லுவீங்களா? ஆமான்னு சொல்லுவீங்க. அப்ப நீங்க சொர்க்கவாதி கன்ஃபார்ம். மூமின்கள் சொர்க்கம் போவாங்களா போக மாட்டாங்களா? போவாங்க. நீங்க மூமின்ன்றது உங்களுக்கு கன்ஃபார்ம் தானே? நீங்க சொர்க்கவாதின்னு உங்களுக்கு கன்ஃபார்மா இல்லையா? இல்லையா?
இப்படி தேவையில்லாத ஒரு கேள்வியை கேட்டாங்க. நல்லா இருந்தவனுக்கு என்ன செய்யும், அதானே அப்படின்னு அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும், பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இதனால கொஞ்சம் பேர் என்ன பதில் சொன்னாங்கடா, இன்ஷா அல்லாஹ் அன முஃமின்னாங்க. எப்படி? இன்ஷா அல்லாஹ் அன முஃமின், அல்லாஹ் நாடினால் நான் முஃமின். ஈமான்ட சந்தேகம் வரலாமா? இன்ஷா அல்லாஹ்ன்றது இப்ப உங்களுக்கு கன்ஃபார்ம் இல்லை தானே, நான் முஃமினா இல்லையான்றது கன்ஃபார்ம் இல்லை. அதாவது ஆமன்து பில்லாஹ்னு சொல்லிட்டு சும்மஸ்தகிம், பின்னர் உறுதியாயிருன்னு சொல்றது. இப்ப நான் பெரும்பாலும் மூமினா தான் இருப்பேன்ற மாதிரி சொன்னா எப்படி இருக்கும்? இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்கன்ற ஒரு பிரச்சனையை மக்கள்கிட்ட தேவையில்லாம தூக்கி போட்டா, சஹாபா கண்ட காலத்துல எல்லாம் இன்ஷா அல்லாஹ் மூமின் யாரா சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா? இல்ல. இதனால தான் நாங்க எப்பயும் என்ன சொல்றதுண்டா, சஹாபாக்களுடைய காலத்துக்கு போகணும் என்று சொல்றதுக்கான காரணம் புதுசா ஒன்றை உருவாக்கணும்ன்றதல்ல. அங்க வந்து தேவையில்லாத கேள்வி எதுவும் இருக்கல. அங்க என்ன இருக்கல, தேவையில்லாத இந்த முசீபத்து கிளப்பக்கூடிய எந்த கேள்வியும் என்னது அங்க இல்ல. நிம்மதியா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கலாம். இப்படி ஒரு ஆள் நாங்க ஈமானோடு இருக்கிறோம், அல்லாஹ் நாடி நாங்க சொர்க்கம் போன்ற ஒரு சமுதாயத்திட்ட போய் நீங்க மூமினா இல்லையான்னு கேட்டா அந்த நிமிஷம் ஒரு சிக்கல் வந்து ஏதோ நம்ம இன்ஷா அல்லாஹ் மூமின்னு சொல்லிட்டோம், இன்ஷா அல்லாஹ் மூமின்னு சொல்றீங்க, அப்ப சந்தேகமான்னு கேட்டா நான் அதுக்கு பிறகு இப்ப என்ன, அவன் மூமின்னு சொல்லலாம இன்ஷா அல்லாஹ் மூமின்னு சொல்லலாம, ஒரு பெரிய ஒரு நிலையை இது என்ன செய்து உண்டாக்குச்சு. அப்ப அந்த நேரத்துல என்ன செஞ்சாங்கன்னா, குர்ஆனிலிருந்து வசனங்கள் எல்லா விஷயங்களையும் எடுத்து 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 சொன்னார்கள். அல்லாஹு தாலா இன்ஷா அல்லாஹ் வந்து ஈமானோடு சம்பந்தப்பட்டு சொல்லக்கூடிய வசனங்கள் நிறைய இருக்கு. அப்படி குர்ஆனிலும் ஹதீஸிலும் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹு தாலா ஈமானோடு சம்பந்தப்பட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்ப உறுதியான ஒரு விஷயம்தான். உறுதி. உதாரணமா மௌத்து என்றது கன்ஃபார்மா எல்லாருக்கும் வருமா வராதா? மௌத் என்றது கன்ஃபார்மா வரும். அப்ப அல்லாஹு தாலா சொல்றான்னா அல்லாஹ் நாடாம யாருக்கும் மௌத்தாக இயலாது அப்படின்றான். அல்லாஹ் நாடாம நாடாம யாருக்கும் மௌத்தா, அல்லாஹ் மௌத்த நாடாத யாராவது இருக்கிறானா? இல்ல. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் நாடாம மௌத்தாக முடியாது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இதைத்தான் நம்ம மற்ற சகோதரர்கள் அப்படி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த செய்தியை தான் அல்லாஹ் நாடின சப்ஜெக்ட்டுக்கு. இப்ப என்னன்னு சொன்னால், இங்க முக்கியமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஈமான எதனால அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய aqeedah, அதாவது குர்ஆன் சுன்னா வழியாக வரக்கூடிய சமுதாயத்துடைய aqeedah என்னன்னா, ஈமானுக்குள்ள அமல் என்பது வரும், அமலுக்குள்ள eeman என்பது வரும். இதுல வழிகட்ட பிரிவினர் யாரு? முர்ஜிஆக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். அவங்க என்ன சொன்னாங்க அப்படி என்று சொன்னால், ஈமானுக்குள்ள அமல் வராது, அமலுக்குள்ள eeman என்ன செய்யாது, வராது அப்படின்னு சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களை, இதுல இன்னொரு பகுதியை புரிந்து கொள்வதற்கு, இதுல ஈமானையும் அமலும் ஒன்றுக்குள்ள ஒன்றாக அது வரும் என்பதை புரிந்து கொள்வதற்கு இன்னொரு செய்தி. உதாரணமாக இந்த முர்ஜியாக்கள் என்ற ஒரு பிரிவினர் இருந்தாங்களே, அவங்கள்ட்ட திருப்பி இந்த அறிஞர்கள், நல்ல கொள்கையில் உள்ள அறிஞர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க. சரி, ஈமானுக்குள்ள அமல் வராதண்டா ஒரு முக்கியமான வேலை நடக்கணும், நடக்கக்கூடாது. என்ன? eeman குறையக்கூடாது, கூடக்கூடாது. ஏன்? நம்பிக்கையில கூடுதல் குறைதல் வாரது அமலால தான், வேற ஏதால வரும்? நம்ம செய்யக்கூடிய அமலால தான் eeman கூடும், நமது அமலால பாவங்களால தான் eeman குறையும். எனவே eeman எப்படி கூடும் குறையும்னு சொல்லுவீங்க? ஆ, eeman கூடாது குறையாதுன்ட்டாங்க. eeman என்னது? கூடாது குறையாது அப்படின்னா ஒரு வழிகேடு. இமாம் இப்னு தைமியா சொல்றாரு, ஃபி பிதாயத்திஹி ஷிப்ரன், ஃபி பிதாயத்திஹா ஷிப்ரன், முதலா அப்படி இருக்குமா, ஒரு சாணாக இருக்குமா. அதுக்கு பிறகு அது விளங்கப்படுத்துறதுக்கு நம்ம கேட்கிற கேள்வி இருக்குதானே, அதால் அது ஒரு முளமாயிரும். ஏன்? நல்லவனா இருந்தா திருந்தி வந்துருவான், மோசமானவனா இருந்தா அந்த கேள்வி அவனுக்கு நிர்பந்தமா இருந்தா ஆ அப்படித்தான் என்ன செஞ்சுவான், அதையும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் ஏற்றுக்கொள்வான். ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள விதத்தை என்ன செய்யும், அப்படி விரிஞ்சு கண்டாய் போய் இன்றைக்கு பாத்தீங்கன்னா அண்டைக்குள்ள ஷியாக்காரன் வந்தாண்டா நீ எல்லாம் ஷியாவே இல்லைன்றுவான். அண்டைக்குள்ள ஷியாக்காரன் வந்தான்னு வைங்களே, அலி ரலியல்லாஹு இருந்த ஷியா யாராவது இன்றைக்குள்ள ஷியா வந்து பார்த்தான்னு வைங்களே, முதலாவது இந்த ஷியாவை என்ன செஞ்சிருவான், வழிகேட்டுருவான். ஏன்? இவன் கிலோமீட்டர் கணக்கில் வளர்ந்திக்கிறான். அன்றைக்கு வந்து என்னது ஷான் ஒரு ஒரு ஜானோட என்ன செஞ்சாச்சு, அது முடிஞ்சாச்சு. இப்படி கேள்வி கேட்டோன்னு இல்லைன்னு சொன்னாங்களா? அடுத்த கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, அப்படின்னா நீங்க சொல்றீங்க இந்த உலகத்துல ஆக கேவலமான வாழ்க்கையை வாழ்றவனும் நபியுடைய ஈமானும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஈமானும் உண்டா சொல்ல வரீங்கன்னு கேட்டாங்க. சரிதானே? eeman கூடாது குறையாதண்டா எல்லாரும் eeman எப்படி இருக்கணும், சேமா இருக்கணும். இப்ப இது இல்லைன்னு சொன்னா கொள்கை உடைஞ்சிரும், கொள்கை உடைஞ்சா வாபஸ் வாங்கணும். அதுக்காக வேண்டி என்ன சொன்னாங்கடா, எல்லாரும் ஈமானும் சமம் தான்ட்டாங்க, எல்லோருடைய ஈமானும் சமம் தான் என்ன செஞ்சார்கள், சொன்னார்கள். அப்படி என்றால் வரலாற்றில் ஒரு பெரிய முசீபத்தை ஏற்பட்டிருக்குது இந்த சப்ஜெக்ட்ல. எது? eeman என்பது அமலுக்குள்ள வருமா வராதா என்பதுல பெரிய ஒரு முசீபத்தை ஏற்பட்டிருக்கு. அண்டையிலிருந்து தான் இஸ்லாமிய aqeedah நூல் என்று எழுதிய எல்லாருமே என்ன செஞ்சாங்கண்டா, ஈமானுக்கு வரைவிலக்கணம் போடுற நேரத்தில் இதை சேர்த்துக்கிட்டாங்க. அல் eeman, eeman என்றது இஅ்திகாதும் பில் கல்ப், உள்ளத்தால் நம்புவது, வ நுத்கும் பில் லிசான், வாயால் உச்சரிப்பது, வ அமலும் பில் ஜவாரிஹ், உடல்களால செயல்படுத்துவது வெளிப்படுத்துவது என்ற வார்த்தையை என்ன செய்தார்கள், அதுல சேர்த்து அகீதாவுடைய வரைவிலக்கணமாகவே அதை என்ன செய்தார்கள் சொல்வதற்கான காரணம் குர்ஆன் சுன்னாவும் இதைத்தான் என்ன செய்து சொல்கிறது. என்ன அல்லாஹ் தாலா என்னது வஸாதஹும் eeman, அவர்களுக்கு ஈமானை அதை என்ன செய்தது அதிகரித்தது என்றெல்லாம் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இதுக்கு முன்னாலெல்லாம் நிக்க முடியாத போனவர்கள் ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸை உண்டாக்கினாங்க. அல் ஈமானு லா யஸீது வலா யன்குஸ், eeman கூடாது குறையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று உட்கார்ந்தார். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் eeman என்று இப்ப நீங்க இதன் ஊடாக உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, eeman கூடுது குறையுது என்றா அங்க அமலுக்கு சம்பந்தம் இருக்குது. அங்க அமலுக்கு சம்பந்தம், அதனால தான் நான் இதை சொன்னேன், அமலுக்கு சம்பந்தம் இருக்குது. அமலுக்கு சம்பந்தம் இருக்குதுண்டா அமலை ஈமானை விட்டு பிரிக்க முடியாது, ஈமானை அமலை விட்டு என்ன செய்யாது, பிரிக்க முடியாது. இப்படி என்றது என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்க இன்னும் புரிந்து அகீதாவுடைய இடத்துல வர, அதான் அமல் என்பது எப்படி ஈமானுக்குள்ள போகுது அப்படின்றான். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன திருப்தி, ஏன்னா நம்ம அகீதால சரியா இருக்கிறோம், அதனால அமல் கூடி குறைஞ்சா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை, நீங்க அமல் குறைய குறைய என்ன குறையும், eeman குறை. eeman குறைய குறைய உங்களோட aqeedah வுடைய பாதிப்பு என்ன செய்யும்? வளர்ந்து கொண்டே வரும். நாளைக்கு கடைசியா இல்லாம போறது எது? aqeedah, அந்த eeman தான் இல்லாமல் போகும் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். அமல்ல ஏற்படுற பாதிப்பு aqeedah ல் ஏற்படக்கூடிய பாதிப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமின் வலா யஸ்ரிகு ஸாரிக் ஹீன யஸ்ரிக் வஹுவ முஃமின். விபச்சாரம் செய்யக்கூடியவன் விபச்சாரம் செய்கிற நேரத்தில் முஃமினான நிலையில் அந்த தவறில் அவன் ஈடுபடுவது கிடையாது அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன? நிறைய அறிஞர்கள் என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, ரெண்டுல உண்டு. ஒன்று, யுர்ஃபஉல் ஈமானு அன்ஹு, அந்த நேரத்தில் eeman என்ன செஞ்சிடும்? அவரை விட்டு உயர்த்தப்பட்டு விடும். அதாவது அந்த நேரத்தில் அவன் மரணிச்சான்னா அவன் குஃப்ர்ல என்ன செய்யறான்? மரணிக்கிறான், eeman உயர்த்தப்பட்டு விடும். இன்னும் பல அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல, அவருடைய eeman குறைபாடுடைய நிலையில தான் அவர் என்ன செய்யாரு. ஒரு eeman நல்ல ஒரு நிலையில எவனும் என்ன செய்ய மாட்டான், தவறில் ஈடுபட்ட மாட்டான். eeman ஆக அடிமட்டத்துக்கு இறங்கினா மட்டும்தான் என்ன செய்வான், விபச்சாரத்தில் ஈடுபடுவான். இது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த ஹதீஸ். இப்படி ஒரு ஹதீஸ் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஒரு முஃமின் எந்த பாவத்தை செய்ய மாட்டான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கப்படும், இந்த பாவத்தை செய்வானா இந்த பாவத்தை செய்வானான்னு சொல்லி, எந்த பாவத்தை செய்ய மாட்டான்னு சொன்னாங்க. இப்படி ஒரு ஹதீஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களே, பொய் சொல்ல மாட்டான். ஒரு மூமின் விபச்சாரம் செய்வானா? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? செய்வான். திருடுவானா? திருடுவான். பொய் சொல்லுவானா? பொய் சொல்ல மாட்டான். கேள்விப்பட்டீங்க இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் அந்த ஹதீஸ் உங்களுக்கு மோதிர மாதிரி வழங்கலையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூமினான நிலையில் அவன் என்ன செய்ய மாட்டான், விபச்சாரம் செய்ய மாட்டான். இந்த ஹதீஸ்ல என்ன சொல்லுது? ஒரு மூமின் விபச்சாரம் செய்வான், திருடுவான், ஆனா என்ன செய்ய மாட்டான், பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லி. இந்த இப்ப நீங்க ரெண்டாவது சொன்ன ஹதீஸ் அது இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ். அப்படி ஒரு ஹதீஸே இல்லை. எது? ஒரு மூமின் விபச்சாரம் செய்வானா, ஒரு மூமின் என்ன களவெடுப்பானா, கொள்ளையடிப்பானா, மூமின் இதெல்லாம் செய்வானா, பொய் மட்டும் என்ன செய்ய மாட்டானா, சொல்ல மாட்டானா? இந்த ஹதீஸ் வந்து இட்டு கட்டப்பட்ட மௌதுவான ஹதீஸ். யாலபுல் அஷ்தக் வரக்கூடியவர் அப்துல்லா இப்னு ஜர்ரார் நினைக்கிற ஒரு நபி தோழர் இந்த வரக்கூடிய செய்தி இட்டு கட்டப்பட்ட ஒரு ஹதீஸே என்ன? இன்னும் சொல்ல போனா இதுக்கு ஒரு அசலே இல்லை, இதுக்கு ஒரு அசலே இல்லாத அளவிலான ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸை வச்சு என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், ஒரு மூமின் பொய் மட்டும் தான் சொல்ல மாட்டான். இதை முக்கியமாக எடுத்து வச்சவங்க murijia க்கள். என்னது murijia க்கள் எடுத்து வச்சவங்க. மூமின் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இன்றைக்கு பெரும்பாலும் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் மூமினே அல்ல. ஒரு சஹீஹான சில அறிவிப்புகள் வருது, அதாவது சஹாபாக்கள் சொல்லக்கூடிய சில அறிவிப்புகள்ல வருது, ஒரு முஃமின் பொய்யனாக இருக்க மாட்டான், பொய் சொல்ல மாட்டான்னு வரல, ஒரு முஃமின் பொய்யனாக இருக்க மாட்டான்னு ஒரு செய்தி வருது. லா யுத்பா அலல் ஹியானத்தி வல் கதிப், பொய் இயல்பு கொண்டவனாகவும் மோசடி இயல்பு கொண்டவனாகவும் இருக்க மாட்டான்னு வருது. ஆனா இதோட சேர்ந்து வரல, இதோட சேர்ந்து இந்த விபச்சாரம் செய்வான் அது செய்வான், திருடுவான் அதுவும் செய்வான், ஆனா பொய் மட்டும் என்ன செய்ய மாட்டான், சொல்ல மாட்டான். அதுக்கு நம்மள கொஞ்சம் பேர் சரகு வேற செஞ்சுக்கிறோம். என்ன ஏன்டா பொய் சொல்லாம இருந்தாண்டா இதெல்லாம் செய்யாத அளவுக்கு அவன் என்ன செஞ்சிருவான், மாறிடுவான் அப்படின்ட்டு என்ன அப்படி நம்ம சொல்லி எல்லாம். ஆனா அந்த ஹதீஸ் வந்து அடிப்படையற்ற ஒரு செய்தி. இந்த ஹதீஸ் சஹீஹானது. ஒரு முஃமின் விபச்சாரம் செய்கின்ற போது, திருடுகின்ற பொழுது மூமினாவே என்ன செய்ய மாட்டான், இருக்க மாட்டான். மூமின் செய்வான்னு வரக்கூடிய செய்தி என்ன, இட்டு கட்டப்பட்ட செய்தி என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஈமானுக்குள்ள அமல் நுழையும் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு ஆதாரம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா ஈமான லிமல்லா அமானத லஹு, எவர்ட்ட அமானிதம் பேணுகின்ற தன்மை இல்லையோ அவர்ட்ட eeman இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. eeman இல்லை என்று சொன்னா இந்த இடத்துல அவன் காபிர் என்ற அர்த்தமா இல்லை. ரசூலுல்லாஹ் எங்க சொல்ல வராங்கன்னா, அவர்ட்ட பூரணமான eeman என்ன இல்லை, ஈமான்ல ஆக அடிமட்டத்துல உள்ளவன் என்ற செய்தியை தான் அது சொல்கிறது. எனவே இரண்டாவது பகுதி, அகீதாவுக்குள்ள அமல் என்பது எப்படி நுழையுது என்பதை நம்ம பார்க்கிறோம். பாவம் செய்வதனால் eeman குறைகிறது, நன்மை செய்வதனால் eeman அதிகரிக்கிறது. கடமையை விடுவது பாவம், எனவே அதை செய்யாமல் இருப்பதனாலும் eeman என்ன செய்யுது, குறையுது. எனவே அமலும் ஈமானும் ஒன்றோடொன்று சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அமலும் ஈமானும் ஒன்றோடொன்று சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஈமான அதாவது யஸீது பித்தாஅ வயன்குசு பில் மாசியா, வழிபடுவதன் மூலம் அதிகரிக்கும், பாவம் செய்வதன் மூலம் குறையும். இது அகீதாவுக்கும் ஈமானுக்கும் உள்ள, அதாவது இபாதத்துக்கும் ஈமானுக்கும் உள்ள மிக முக்கியமான தொடர்பை இது குறிக்கிறது.